Welcome back Nishi Diary Tamil. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் எல்லாமே கலப்படம் கலப்படம் கலப்படம். அதனால் நாம் வந்து வாழணும்னா நமக்கு வந்து தேவையான உணவுப் பொருட்கள்லேயுமே அதிக அளவு கலப்படங்கள் வந்து பண்ணுறாங்க. எந்தெந்த பொருட்களில் என்னென்ன கலப்படம் பண்ணுறாங்கன்றது பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இந்த கலப்படம் எதுக்கு வருது? கலப்படம் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன நன்மை? அவங்களுக்கு நன்மை இருக்க தான் செய்கிறது. ஒவ்வொரு பொருட்கள்லையும் கலப்படம் செய்வதன் மூலமாக அவங்களுக்கு வருமானம் அதிகப்படியான அளவு கிடைக்க தான் செய்கிறது. ஆனால் அதை வாங்கி சாப்பிட்ற நமக்கு தான் பாதிப்புகளும் கிடைக்கிறது. சில நேரத்தில் நமக்கு பாதிப்பு ஏற்படாது. ஆனால் ரெகுலராக அந்த பொருட்களை நம்ம சாப்பிடும்போது நமக்கு கண்டிப்பாக நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். காலையில் எழும்புனதும் சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் குடிக்கிற பால்லேயும் கலப்படம் இருக்க தான் செய்யுது. அந்த பாலில் என்ன பண்ணுறாங்க? தண்ணியை கலக்கிறாங்க. பாக்கெட் பால் பண்ணுறவங்களா இருந்தால் என்ன பண்ணுறாங்க? சோயா சேர்க்குறாங்க. அதே போல் கோதுமை மாவு பண்ணுறாங்க. இல்லைனா வந்து யூரியா, இல்லைனா வந்து நுரை அதிகமாக வர்றதுக்காண்டி ஏதாவது கெமிக்கல்ஸ் எல்லாமே கலக்கிறாங்க. நீங்கள் இது எப்படி இந்த பாலில் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பால் நம்ம ஆற்றும் போது ஜாஸ்தி நுரை வரலனா அதில் எந்த ஒரு கலப்படமும் இல்லைன்றது நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடின்றது வந்து மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயமான ஒரு பொருள் தான் அந்த மஞ்சள் பொடி. ஆனால் முன்னாடி உள்ள காலத்தில் வந்து மஞ்சள் துண்டுன்னு வாங்கி அவங்க அதை வந்து அரைச்சி சேர்ப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லாமே பேக்கெட்டில் கிடைக்கிறதுனால உண்மையாக நம்பி நம்ம வாங்குகிறோம், நமக்கு வந்து இந்த பொடி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அப்படி கிடையாது. எல்லா பொருட்களுமே கலப்படம் இருக்க தான் செய்கிறது. ஆனால் அந்த மஞ்சள் பொடி மட்டும் என்ன அதுக்கு விதி விலக்கா? பாருங்கள், அந்த மஞ்சள் பொடியிலையுமே வந்து கலருக்காண்டி சாயம் சேர்ப்பாங்க, மரத்தூள் சேர்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த குவான்டிட்டி வந்து அதிகமாக கிடைக்கணும், அதுதான் அவங்களோட எய்ம். சிலவங்க வந்து உண்மையாக சேல்ஸ் பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. நாம் தான் நம்ம உடம்புக்காகவும் சரி, நம்ம பிள்ளைங்களுக்காகவும் நம்ம தான் பொருட்களை வந்து பார்த்து பார்த்து வாங்கி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து முக்கியமான உணவுப் பொருள் பார்த்திங்கன்னா தானியம் தாங்க. கோதுமை யூஸ் பண்ணுறோம், அரிசி யூஸ் பண்ணுறோம், எல்லா விதமான தானியங்களும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த தானியம் ஏதாவது நமக்கு பியூராக கிடைக்குதா? யோசித்து பாருங்கள். ஆனால் அதுலேயுமே கல், பிளாஸ்டிக் துகள், அது இது கலரு அப்படின்னு நிறைய வந்து சேர்க்க தான் செய்கிறாங்க. நாமளாகவே பயிரிட்டு நாமளாகவே பயன்படுத்தி சாப்பிட்டோன்னா தான் உண்மையான பொருட்கள் தானியங்கள் நமக்கு வந்து உடம்புக்கும் சரி நம் மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் அது சாத்தியமான்றது ஒரு சிலருக்கு, கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கு சாத்தியமானது. நேரடியாக விவசாயிகள்கிட்ட வந்து நம்ம வாங்கி சாப்பிட்ற பொருளில் எந்த ஒரு கலப்படமும் இருக்காதுங்க. அதை மேலே இருக்கிறவங்க வாங்கி பேக்கெட் அந்த மாதிரி பண்ணுறவங்க தான் இந்த மாதிரிப்பட்ட வேலைகள்லாம் செய்வாங்க. வாங்க அடுத்து என்னென்னு பார்க்கலாம்.
அதாவது இப்போ நம்ம வந்து காலையில் என்ன பண்ணுறோம், டீ குடிக்கிறோம். டீ குடிக்க கடைக்கு போகிறோம். ஆனால் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அந்த கலர்ஃபுல்லாக இருக்குது டீ தூள்னால மட்டும் இல்லை, அதை கலர் சேர்க்குறதுனால தான் உங்களுக்கு அந்த கலராக கிடைக்கிது. இல்லைனா வந்து புளியங்கொட்டை சேர்க்குறாங்க, இல்லைனா மரத்தூள் சேர்க்குறாங்க. பார்த்தீங்களா, எதிலும் கலப்படம், எங்கும் கலப்படம். நம்ம வந்து டெய்லி சாப்பிட்ற எல்லா உணவிலுமே கலப்படம் இருக்க தான் செய்யுது. அதே போல் ஜவ்வரிசியில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஜவ்வரிசி, அதே போல் அரிசியில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் மூட்டை, விதவிதமாக சொல்கிறாங்க. எதை நம்புறது நம்பக்கூடாதுன்றது வரை தெரியலங்க. இப்போ வந்து எண்ணெயிலையுமே குரூட் ஆயில் சேர்க்குறாங்க, அது சேர்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எது பெஸ்ட்டுன்னு எண்ணி பார்த்தீங்கன்னா செக்கெண்ணெய்னு சொல்லுவாங்களா, முன்னாடி உள்ள காலத்துலலாம் வந்து முன்னோர்கள் பயன்படுத்தினது இனி நாமளும் பயன்படுத்தினா மட்டும்தாங்க இந்த கலப்பட எண்ணெயிலேருந்து நாமளே நம்ம காத்துக்கொள்வதற்கு எளிமையான ஒரு வழிமுறையாகும். நல்ல மிளகு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த நல்ல மிளகு கூடலாம் என்ன கலப்படம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி விதையை படுறேன். ஏன்னா அந்த பப்பாளி விதையும் நல்ல மிளகும் பார்க்குறதுக்கு ஒன்று போல் தான் தெரியும். ஆனால் கடிச்சு பார்த்தா மட்டும்தான் வித்தியாசம் தெரியும். நல்ல மிளகுல என்ன கொஞ்சம் காரம் இருக்கும், இது கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதுதான் இதோட வித்தியாசங்க. பார்த்தீங்களா எப்படி எப்படிலாம் கலப்படம் செய்கிறாங்கன்னு. நம்ம சாம்பாருக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்புலேயும் வந்து வேறு சில பருப்புகளை மிக்ஸ் பண்ணி கலரிங் கொடுத்து சேல்ஸு பண்ணுறாங்க. அதே போல் இப்போ பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், நீங்கள் பெருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விலை குறைவாக இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணியில் விட்டு கரைச்சி பார்த்தீங்கன்னா பச்சை கலர் சாயம் வந்துச்சுன்னா அது வந்து ஒரிஜினல் கிடையாதுங்க. பொதுவாக கலப்படத்துக்கு உட்படுத்தப்பட்ட பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், தானியங்கள்னு பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள், அதே போல் கடலை வகைகள் அந்த மாதிரி படுது, காஃபி மற்றும் தேயிலைத்தூள், மஞ்சள் தூள், குங்குமப்பூ இது. அப்புறம் தேனில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு சேர்க்குறாங்க. அது நல்ல தேன் எப்படி கெட்ட தேன் எப்படி அப்படின்னு நம்ம இந்த பாட்டிலில் பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். மிளகுத்தூளுடன் வந்து செங்கல் தூள் சேர்க்கிறாங்க. பாலில் வந்து ஏற்கனவே சோயா அதே போல் மாவு எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த வெண்ணெய் கூடலாம் மிருக கொழுப்பு சேர்க்குறாங்க. நெய்யில் டால்டா சேர்க்குறாங்க. விபூதியில் வந்து வெள்ளை மண் மற்றும் மாவு சேர்க்குறாங்க. சந்தனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் மற்றும் மரத்தூள் சேர்க்குறாங்க. கலப்படம் கலப்படம் கலப்படம், எல்லாத்துலேயுமே கலப்படம். மிக எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். எச்சரிக்கை இல்லைன்னா என்னென்ன கலப்படம் நம்ம 9ஆம் வகுப்பு புக்கு நம்ம படிக்கிற புக்ஸில் இருந்தே நம்ம தெரிஞ்சிட்டோம். ஆனாலும் நம்ம திருந்துற பாடு இல்லை, இந்த உலகம் நம்ம திருந்த விடுறதும் இல்லை. அதனால் நாம தான் நம்ம உடம்பையும் வரக்கூடிய நோய்கள்லேருந்து நாம தான் நம்ம வந்து காத்துக்கொள்ளணும். சொல்லன்னா லிஸ்ட்டு சொல்லிகிட்டே போகலாங்க கலப்படம். ஆனால் என்ன பண்ணுறது, காலம் மாறி போச்சு. ஆனால் இந்த கலப்பட பொருட்கள் யாரும் சும்மாவாக கொடுக்குறாங்க? காசு கொடுத்து வாங்கி தான் நம்ம சாப்பிட்டு நம்ம வயிற்றுக்கும் சரி, நம்ம வந்து கல்லீரல் மண்ணீரல் இதயம் எல்லாத்துக்குமே நாம் தான் நம்ம ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதிலேருந்து நம்ம வந்து நம்மளை நாமளே காப்பாற்ற, அடுத்தவங்கள திருத்த முடியுமா இல்லையான்றது முக்கியம் இல்லைங்க. நம்மளை நாமளே காப்பாற்றிக்கலாம். ஆனால் அக்மார்க் முத்திரைன்னு சொல்கிறாங்க, அதை பற்றியும் சரியாக தெரியலை. ஆனால் அந்த அக்மார்க் முத்திரையில் இருக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பொருளாக வாங்கும்போதும் நம்ம பார்த்து கவனித்து கண்டிப்பாக வாங்கணும். அந்தந்த பொருட்களில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்குறாங்க, எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது. அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் வந்து நெட்டில் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அதுலேயே கிடைக்குது. அதே போல் எந்த ஒரு பொருட்கள் வாங்குனீங்கனாலும் எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்க. என்றைக்கு பேக் பண்ணியிருக்காங்க, என்றைக்கு முடிய போகுது, எவ்வளோ நாள் இருக்குதுன்னு பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. இன்னும் நான் சொல்லிட்டு போனால் நீங்கள் கண்டிப்பாக என்ன திட்டுவீங்க. அதனால் இன்றைக்கி இதோட நம்ம முடிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.